Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Paavai Institute of Allied Health Science பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காலேஜ் எப்போ எஸ்டாப்ளிஷ் ஆச்சு அப்படின்னா 1998, affiliated to Anna University Chennai and Doctor MGR Medical University Chennai, approved by MCI. இந்த காலேஜ் எங்கே லொக்கேஷனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆர் புளியம்பட்டி, புதுச்சத்திரம், நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது.
கோர்ஸோட ஒரு சின்ன ஓவர்வியூ பார்க்கலாம். இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா BSc physician assistant, BSc operation theatre and anaesthesia technology, BSc cardiac technology, BSc cardio pulmonary perfusion care technology.
இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா library, laboratory, computer lab, science lab, hostel, cafeteria, security, transportation, auditorium, medical. நீட்டான வென்டிலேட்டான class room facilities இங்கே அவைலபிளாக இருக்குது.
கம்ப்யூட்டர் லேப், ரிசர்ச் லேப் எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸில் கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ்க்கு செப்பரேட்டான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. உள்ளேயே கேம்ஸ் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. மெஸ் ஃபெசிலிட்டி நீட்டான ஹைஜீனிக்கான ஃபுட்டு வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இங்கே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸில் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஸ்டாஃப் எந்த சிட்டியில் இருந்தாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் அனுப்புகிறாங்க. ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் லெவல், ஜோனல் லெவல் எல்லாத்துக்கும் ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு போய் அச்சீவ்மெண்ட்ஸும் பண்ணியிருக்காங்க. ஆடிட்டோரியம் அண்ட் ஃபங்க்ஷனிங் ஹாலை பொறுத்த வரைக்கும் லார்ஜஸ்டான சீட்டிங் கெப்பாசிட்டி இங்கே அவைலபிளாக இருக்குது. அதே போல் ஸ்டூடெண்ட்ஸோட அதர் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னா hostel day celebration, food day celebration, இந்த மாதிரி அதர் ஆக்டிவிட்டீஸும் கண்டக்ட் பண்ணுறாங்க. இவ்வளோ நேரம் Paavai Institute of Allied Health Sciences பற்றி தான் பார்த்துட்டு இருந்தோம். நீங்கள் இந்த காலேஜ்லேயும் இந்த கோர்ஸ்லேயும் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக கைடன்ஸ் கொடுப்போம். நீங்கள் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் தகவல் தேவைப்பட்டால் ஷேர் பண்ணி லைக்கும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.